கிராமப்புறங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் நூறு நாள் வேலை திட்டத்தை பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளிலும் விரிவுபடுத்தி ஏழை எளிய மக்கள் பயன்பெற தமிழக அரசு வழிவகை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பின் செயலாளர் சிவராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பின் செயலாளர் சிவராஜ் சென்னை கலைவாணர் அரங்கம் வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது கிராமப்புறங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் நூறு நாள் வேலை திட்டத்தை பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளிலும் விரிவுபடுத்தி ஏழை எளிய மக்கள் பயன்பெற தமிழக அரசு வழிவகை செய்ய வேண்டும். குறிப்பாக ஊராட்சி மன்றங்களில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் குறைந்தபட்ச ஊதியத்தை அதிகப்படுத்த வேண்டும். மேலும் வேங்கை வயல் சம்பவம் போன்று மீண்டும் தமிழகத்தில் எங்கும் நடைபெறாத வகையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளில் பாதுகாப்பு வளையங்களை அரசு அமைக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
ஜம்மரலி ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து வருகிறேன். நான் வந்து மாநில ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளராக இருந்து வருகிறேன். அதாவது அதாவது இப்போ வந்து மாநில அமைச்சரை விரிவுபடுத்தியிருக்கிற முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் வந்து உதயநிதி அவர்களை வந்து துணை முதல்வர் ஆக்கினதுலையும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த ஊராட்சியில் வந்து மிக குறைந்த சம்பளத்தில் குறைந்தபட்ச ஊதியம் கூட இல்லாத அளவில் அங்கே இருக்கிற துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், ஓடிஹெச் ஆப்ரேட்டர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நான் கடந்த ஐந்து வருடமாக சொல்லி வருகிறோம். அவர்களுக்கு போதிய ஊதியம் கொடுக்கப்படவில்லை என்று அந்த ஊதியத்தை கொடுக்கப்பட வேண்டும். மேலும் ஊராட்சிகளில் வந்து பெண்களுடைய பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர்கள், மாவட்ட ஊராட்சி எல்லா இதுலேயும் இப்போ பங்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து பெண் இருக்காங்க, வட்டாட்சியர் பெண் இருக்கிறாங்க, பல்வேறு இதில் வந்து பெண்கள் வேலை செய்கிறாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய குறுக்குகள் குறுக்கீடுகள் இருக்குது. அந்த பெண்களுக்கு வந்து வேலை செய்ய முடியாத பல்வேறு குறுக்கீடுகள் இருக்குது. இது ஊராட்சியில், உள்ளாட்சியில். அதை வந்து அரசியல் கவனம் கொண்டு சரியான அந்த பெண்களுக்கான உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட வேண்டும். அந்த வே அதாவது ஓடிஹெச் ஆப்ரேட்டர்னு வேலை செய்கிறாங்க. அந்த குடிநீர் அந்த மேல்நிலை தொட்டிக்கு தண்ணி எடுத்து வருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் தான் சம்பளம். அதை வச்சுனா ஒன்றுமே செய்ய முடியாது. நைட் அந்த ஆள் வந்து இரவோடு இரவா தண்ணி எடுத்துனா காலையில் வந்து க காலி குடங்க வந்து ரோட்டில் வரும். அந்த உள்ளாட்சி அந்த ஓடிஹெச் ஆப்ரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா சம்பளமே மிக மிக குறைவு. அப்புறம் வந்து வேங்கைவயல் போன்ற சம்பவம் நடக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லிக்கிறோம். காரணம் என்னென்னா, அந்த எவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு அரசாங்கம் அந்த ஒவ்வொரு ஊரில் இருக்கிற அந்த மேல்நிலை தொட்டி இருக்குல்ல, அந்த தொட்டிகளுக்கு வந்து பாதுகாப்பு வளையம் கொடுக்கணும், ஃபென்சிங் போடணும். போட்டால் யாரும் இந்த ம பல்வேறு இந்த இவங்கெல்லாம் வந்து போயிட்டு அங்கே வந்து அந்த இதில் வந்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கும். மேலும் வந்து இளந்தளிகள் மாணவ மாணவிகள்லாம் வந்து நீச்சல் தெரியாதனால போயிட்டு தண்ணியில் மூழ்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து முதல்வரும் மற்றவங்களை வந்து அஞ்சு லட்சத்து சொன்னால் மட்டும் போதாது. ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துலேயும் ஒரு நீச்சல் குளம் கட்டணும். ஒரு மனிதனுக்கு வந்து டூ வீலர் ஓட்ட தெரியணும், இதெல்லாம் வந்து தற்காப்பு, இது நீச்சல் தெரியணும். இதெல்லாம் தெரியலன்னா அவன் மனிதனாக வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. அதை வந்து அவங்க தெரியலனா கூட அரசாங்கம் வந்து ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் நீச்சல் குளம் பற்றி ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நீச்சலை வந்து கற்றுக் கொடுக்க ஏற்பாடு பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த இதெல்லாம் இந்த தண்ணியில் வந்து மூழ்கி இருக்கிற பலியெல்லாம் நம்ம குறைக்க முடியும். இதுதான் என்னுடைய கோரிக்கை வைக்கிறேன்.
உங்கள் ஊராட்சி மன்றத்தில் போதுமான நிதியெல்லாம் இப்போ அந்த இதுக்கு கொடுக்குறாங்களா? இல்லை என்ன நிதி?
நிதியெல்லாம் அதாவது ஊராட்சிக்கான அதாவது அண்ணா என்ன சொ அதாவது என்ன சொன்னார்னா, கலைஞர் வந்து இன்சென்டிவ்னு கொடுத்தாரு, ஊக்கத்தொகைன்னு கொடுத்தாரு. ஒரு தந்தையாக ஒரு தாயாக இருந்து பார்த்தாரு ஊராட்சியை. ஊராட்சி வந்து செழுமையாக இருந்தால் தான் கண்டிப்பாக உள்ளாட்சி நிர்வாகம் கரெக்டாக இருக்கும்போது தான் அந்த மாநில வளர்ச்சி மிகப்பெரியதாக இருக்கும். அதே மாதிரி புரட்சித்தலைவர் செஞ்சார், அம்மாவும் செஞ்சாங்க. இப்போ இருக்கிற முதல்வர் வந்து மாநகர சென்னை பெ பெருநகர இதை மேயராக வந்தார், உள்ளாட்சி அமைச்சராக வந்தார். அவருக்கு வந்து இதில் தெரியாத ஒன்றும் கிடையாது, கண்டிப்பாக தெரியும் உள்ளாட்சியுடைய இதை பற்றி. அதனால் போதிய நிதி ஒதுக்கீடு செய்யணும். அப்போ தான் வந்து உள்ளாட்சி நிர்வாகம் மிக சிறப்பாக இருக்கும். குடிநீர், தெருவிளக்கு, சுகாதாரம் போன்ற பணிகளுக்கெல்லாம் அது போதுமான நிதி ஒதுக்குனா கண்டிப்பாக உண்மையிலேயே தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே முதலிடமாக உள்ளாட்சி இது பண்ணி காட்ட முடியும். வேறு என்ன கேள்வி கேட்குறீங்க? மிக மிக முக்கியமானதுன்னு வந்து அந்த தூய்மை காவலருக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கும் இவங்கெல்லாம் சம்பளம் ஏற்றணும். மேலும் வந்த அந்த ஊரா நிறைய ஊராட்சி தமிழ்நாடு பூரா பணியிடங்கள் நிறைய காலியாக இருக்குது, அது நிரப்பாமல் இருக்காங்க. அது ரொம்ப சம்பளம் இல்லை, ரொம்ப குறைந்த சம்பளம் தான். ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து ஒரு ஆளுக்கு கொடுக்குற சம்பளத்தை வந்து பத்து பேருக்கு கொடுக்கலாம். ஆனால் நிறைய காலி இடங்கள் வந்து இன்னும் நிரப்பாமல் இருக்காங்க. உடனடியாக நிரப்பணும். அதை நிரப்பும் போது தான் அந்த ஊராட்சியில் வந்து சுகாதார பணிகள் மற்றும் குடிநீர் பணிகள்லாம் மிக சிறப்பாக வழங்க முடியும்.
நிறைய நிறைய கிராமத்தில் வந்து கிராம நல பணியாளர்கள்லாம் ஒழுங்காக வேலை செய்யவே மாட்டேன்றாங்க அப்படின்னு புகார் வருது.
கிராம பணியாளர்களா?
ஆ, கிராம நல பணியாளர்கள்லாம் வேலை செய்ய மாட்டேறாங்க.
கிராம பணியாளர்கள் இல்லைங்க, தூய்மை காவலர்களே ஒரு க துப்புரவு பணியாளர் சொல்கிறீங்களா?
அது துப்புரவு பணியாளர்கள்லாம் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்னு நிறைய புகார் வருது. நீங்கள் அதை பற்றி பேசலை, கோரிக்கை மட்டும் வைக்கிறீங்களே.
இல்லை இல்லை இல்லை, அதாவது நான் வந்து காலையில் இருந்த உடனே ஒரு ரவுண்டிங் போய்ட்டு குடிநீர் வருதான்னு பார்ப்பேன் எங்கள் தெருவில்.
இல்லை, தருமபுரி மாவட்டம் பொம்மிடியில் தருமபுரி மாவட்டம் பொம்மிடியில் சுகாதாரம் வந்து சீர்கெட்டு போய் தான் இருக்குது.
ஆ
பள்ளம் நோண்டி போட்டு வச்சுருக்காங்க, குப்பை வாரல. அந்த கார்பரேஷன் வந்து அந்த அங்கே வந்து நகராட்சிக்காரங்க வந்து பள்ளம் நோண்டி போட்டிருக்காங்க. அந்த பள்ளத்தில் வந்து இன்னும் புதைக்கவே இல்லை.
இல்லை இல்லை, இது வந்து பேரூராட்சியினுடைய இது நிர்வாகம் தனிங்க, இது உள்ளாட்சித்துறை தனி.
அதோட ஒரு முழு முழுமையான நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
ஒரே இதுதான், ஆனால் தனி இதில் வருது. அந்தந்த அவங்க தலைவரை பொறுத்து இருக்குது, அங்கே இருக்க இவங்கள பொறுத்து இருக்குது.
சரி.
அது வந்து அவங்க நடவடிக்கை வந்து அவங்கள பொறுத்தா இருக்குது. நான் வந்து டெய்லியும் வந்து ஒரு மணி நேரமாக போயிட்டு அவங்ககிட்ட வேலை வாங்குவேன் நான்.
இப்போ உங்களுக்கு முக்கியமான கோரிக்கை என்னென்னா, அந்த காலி பணியிடங்கள் நிரப்பணும்னு சொல்கிறீங்க, பஞ்சாயத்துக்குரிய வந்து நிதியை ஒதுக்கணும்னு சொல்கிறீங்க.
குறிப்பாக இன்னொன்று வந்து நிதி கொடுக்கணும், இவங்களை சம்பளம் உயர்வு கொடுக்கணும். மூணாவது வந்து நகரப்புறத்தில் பேரூராட்சியில் வந்து நிறைய ஏழ்மையான இருக்காங்க, அவங்களுக்கு நூறு நாள் வேலை கொடுங்க. தெரியுதுங்களா? கிராமப்புறத்தில் மட்டும்தான் வந்து ஏழ்மையாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. நகர்ப்புறத்தில் அப்படி கொடுக்கும்போது இது தெருவில் போயிட்டு இப்போ இது கை கை நட்டுறவங்க செய்கிறவங்களாம் கண்டிப்பாக உண்மையிலேயே அந்த ஏரி வேலைக்குலாம் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா கிடைக்கும், கௌரவமாக வாழ்க்கை நடத்த முடியும். பேரூராட்சியில், நகராட்சியில், மாநகராட்சியில் வந்து நூறு நாள் வேலையை விரிவுபடுத்துங்க.